கொடுமுடி பகுதியில் அனுமன் ஜெயந்தியை முன்னிட்டு பிரபல கோயில்களில் அனுமனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடந்தன. இராமபிரானின் நம்பிக்கைக்குரியவரும் சாகாவரம் சஞ்சீவினி என பெயர் பெற்றவர்களில் ஒருவருமாக கருதப்படும் கடவுள் அவதாரங்களில் ஒருவராக இருப்பவர் ஆஞ்சநேயர் என்றழைக்கப்படும் ஹனுமன். இவர் சிவபிரானின் அம்சமாக வழிபடப்பட்டு வருகிறார். சைவ வைணவ ஒற்றுமைக்கு சான்றாக விளங்கும் அனுமனின் பிறந்தநாள் மார்கழி மாதம் மூலம் நட்சத்திரத்தில் வருகிறது. இன்று அனுமனின் பிறந்தநாள் ஜெயந்தி விழாவாக கொடுமுடி பகுதிகளில் உள்ள கோயில்களில் நடைபெற்றது. இதனை முன்னிட்டு கொடுமுடி மகுடேஸ்வரர் மற்றும் வீரநாராயண பெருமாள் கோயிலில் உள்ள அனுமன் கோயிலில் அனுமனுக்கு வெண்ணெய்க்காப்பு அலங்காரம் செய்யப்பட்டிருந்தது. இதேபோல கொல்லன்கோயில் கிராமத்தில் உள்ள அபார கருணாமூர்த்தி கோயிலில் உள்ள ஆஞ்சநேயருக்கு ஸ்ரீ விஸ்வக்சேனர் ஹோமத்துடன் துவங்கி அனுமன் சாலிசா, காயத்ரி ஹோமங்கள் நிறைவடைந்த பின்னர் நூற்றி எட்டு சங்குகளில் உள்ள புனித தீர்த்தத்தை கொண்டும் பல்வேறு திரவியங்களை கொண்டும் ஆஞ்சநேயருக்கு அபிஷேகம் நடைபெற்றது. இதில் பக்தர்கள் திரளாக பங்கேற்றனர்.